Hello everyone. So parents நார்மலாக கேட்குற ஒரு டவுட் வந்து, குழந்தைக்கு ஃபீவர், காஃப், கோல்டு இருக்குது, அந்த டைமில் குளிப்பாட்டலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த ஃபீவர் இருக்கிற டைமில் வந்து குழந்தைகளை குளிப்பாட்டுறது அப்படிங்கிறது எந்த தப்பும் கிடையாது. முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், குழந்தைகளை குளிப்பாட்டும் போது ஒரு வார்ம் வாட்டர், அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் இருக்கிற மாதிரி ஒரு லூக் வார்ம் வாட்டர் வச்சு தாராளமாக நீங்கள் குளிப்பாட்டலாம். கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து நடுக்கம் வராமல் இருக்கிறது ரொம்ப அவசியமானது. நடுக்கம் வந்தது அப்படின்னு சொன்னால் ஃபீவர் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது இல்லாமல் நீங்கள் வார்ம் வாட்டரை வச்சு பாத் கொடுக்குறதோ இல்லைன்னா ஸ்பஞ்சிங் மாதிரி நல்ல குழந்தைகளை தொடச்சி விட்றது வந்து குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ரா கம்ஃபர்ட் தான் கொடுக்கும். ஆஃப்டர் பாத்து குழந்தைங்களை வந்து உடனே நல்ல ட்ரை வைப் பண்ணி எடுத்துட்டு ஒரு லூஸ் கிளாத் யூஸ் பண்ணி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக க்ளோதிங் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ குழந்தைகளை வந்து ஃபீவர் டைமில் குளிப்பாட்டக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு தப்பான கான்செப்ட். வார்ம் வாட்டர் யூஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் குளிப்பாட்டுறதுனால குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ரா கம்ஃபர்ட் கிடைக்கும். Thank you.